அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினமும் ரமலானுடைய முக்கியமானதொரு தினத்தை அண்மித்த வகையில் நாங்கள் இருக்கின்ற போது உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய விசேட Ifthar நிகழ்ச்சியினூடாக ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ரமலான் நம்மை விட்டு தற்போது நெருங்கி வந்து அதன் பிறகு தற்போது எங்களை விட்டு மீண்டும் சென்று கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் மிகவும் ஒரு முக்கியமானதொரு தினத்தை முஸ்லீம்களாக நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். அந்த தினம் குறித்து இன்று நாங்கள் பேசுவதற்கு முன்னால் இன்று எங்களோடு பேசுவதற்காக கலையகத்துக்கு வந்திருக்கின்ற அகில இலங்கை மஜ்லிசுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாக்கி அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்.
ஹஜ்ரத் அவர்களே, நாங்கள் தற்போது ரமலானுடைய பெரும்பாலான பகுதியை பூர்த்தி செய்து நாங்கள் லைலத்துல் கதருடைய இரவை நெருங்கி இருக்கின்றோம். லைலத்துல் கதர் என்பது அல் குர்ஆன் என்று எங்களுடைய புனிதமான முஸ்லீம்களுடைய புனிதமாக கருதக்கூடிய அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதத்தினுடைய தினம். அந்த புனித லைலத்துல் கதர் தினத்தின் இரவினிலேயே அல் குர்ஆனை அல்லாஹ் இறக்கி அருளினார். ஆகவே அந்த புனிதமான தினத்தில் இறக்கப்பட்ட அல் குர்ஆனுடைய முக்கியத்துவம் என்ன? அல் குர்ஆன் ஏன் புனித லைலத்துல் கதருடைய இரவிலே இறக்கப்பட்டது?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். ஒரு அழகான தருணம் இஃப்தாருடைய நேரத்தில், அதுவும் லைலத்துல் கதருடைய இரவை நாங்கள் எதிர்பார்த்தவர்களாக இந்த கடைசி பத்திலே நாங்கள் தற்பொழுது வீற்றிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே லைலத்துல் கதருடைய இரவினுடைய அந்த சிறப்புகளையும் மகத்துவங்களையும் நாங்கள் பார்ப்பதற்கு முன்பால் அன்றைய இரவில் ஒரு முக்கியமான நிகழ்வு தான் புனிதமான குர்ஆன் ஷரீஃப் நமக்கு இறக்கப்பட்டது. இந்த குர்ஆன் ஷரீஃப் இறக்கப்பட்டதை பற்றி சொல்லுகின்ற பொழுது குர்ஆன் முழுமையான முறையிலே அல்லாஹினுடைய ஏட்டில், அதாவது பைத்துல் இஸ்ஸா என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருந்து லவ்ஹுல் மஹ்ஃபூத் என்று சொல்லக்கூடிய அந்த பலகைக்கு இறக்கப்பட்டது புனிதமான லைலத்துல் கதருடைய இரவையில என்ற ஒரு செய்தி அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. எனவேதான் இந்த லைலத்துல் கதருடைய இரவை எதிர்பார்த்தவர்களாக, அந்த குர்ஆன் அருளப்பட்ட இரவை எதிர்பார்த்தவர்களாக முஸ்லிம்களாகிய அனைவரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாகவே குர்ஆன் என்று சொல்லி வருகின்ற பொழுது இந்த குர்ஆன் என்ற வார்த்தை ஒரு பொதுப்படையான சொல். அது அதாவது நமக்கு அருளப்பட்டு இருக்கின்ற வேதம் ஃபுர்கான் வேதம் தான். அதற்கும் நாங்கள் குர்ஆன் என்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறோம். இதுபோல் இதற்கு முன்னால் அருளப்பட்ட தௌராத்து வேதம், ஜபூர் வேதம், இன்ஜீல் வேதம், நமக்கு அருளப்பட்ட ஃபுர்கான் வேதம், இந்த நான்குக்கும் சேர்த்தியான ஒரு பொதுவான ஒரு சொல் தான் இந்த குர்ஆன் என்ற வாசனம், அந்த வாசகம் சொல்லப்படுகிறது. எனவே தான் இதற்கு முன்னால் கூட எத்தனையோ பேர் வாழ்கின்ற பொழுதும் கூட சில கவிஞர்கள், அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த நேரத்தில் அவர்களுடைய தந்தையினுடைய தந்தை அப்பா அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் கூட ஒரு கவிதையிலே இதை சொல்லி காட்டுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புகழுகின்ற பொழுது அந்தல்லதி சும்மி தஃபில் குர்ஆனி என்று சொல்வார்கள். உங்களுடைய பெயர் குர்ஆனிலே பொறிக்கப்பட்டு இருந்தது என்று சொல்லுவார்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன வயசுலேயே இருக்கக்கூடியவர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அவர்களுடைய பெயர் குர்ஆனில் பதியப்பட்டதுன்னு சொல்லுது. அது எப்படி அவர்களுக்கு நாற்பது வயசுக்கு பின்னால் தானே நுபுவத்தை பிரகடனப்படுத்தப்படுகிறது. ஆனால் இவர்கள் பிறந்தவுடனே சொல்கிறார்கள் குர்ஆனில் எங்களுடைய பெயர் பொறிக்கப்பட்டு இருந்தது. ஏனென்றால் அவர்கள் அந்த நேரத்தில் ஜபூர், தௌராத், இஞ்சில் இந்த மாதிரியான வேதங்களை படித்து வைத்திருந்தார்கள். அந்த வேதங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யார், அவர்கள் யாருக்கு பிறப்பார்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய அதிசயங்கள் என்ன, முஅஜிசாத்துக்கள் என்ன என்றெல்லாம் சொல்லப்பட்டு இருந்தது. அதை படித்து இருந்த காரணத்தினால்தான் அவர்கள் சொன்னார்கள், குர்ஆனில் உங்களுடைய பெயர் பொறிக்கப்பட்டது இருக்கிறது என்று சொன்னால் எங்களுடைய குர்ஆன் அல்ல, இந்த ஃபுர்கான் வேதம் அல்ல, மாறாக தௌராத்தில் பொறிக்கப்பட்டு இருந்தது, ஜபூரில் சொல்லப்பட்டு இருந்தது, இஞ்சிலில் சொல்லப்பட்டு இருந்தது என்பதனைத்தான் அவர்கள் அந்த இடத்துல விளக்கி சொல்வார்கள். இதுபோலதான் இந்த குர்ஆன் என்ற இந்த வார்த்தை எப்படி எல்லா விஷயங்களுக்கும் பொதுப்படையாக இருக்கிறதோ, இதுபோல இந்த ரமதானுடைய மாதத்திலும் எல்லா வேதங்களும் இறக்கப்பட்டதும் இந்த ரமதானுடைய மாதத்திலே தான் என்றால் அது மிகையாகாது. நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு சுஹஃபுகள் வழங்கப்பட்டது. அப்படி சுஹஃபு வழங்கப்பட்ட நேரத்தில் அவர்களுக்கு ரமதானுடைய பிறை ஆறிலே தான் அந்த சுஹஃப் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அது கழித்து பல வருடங்களுக்கு பின் பின்னால் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ஆயிரத்தி இருநூறு வருடம் பின்னால் தான் போல் அவர்களுக்கு தௌராத்து வேதத்தை இறைவன் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு வழங்குகிறார். இப்போ நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு தௌராத் வேதம் வழங்கப்படுகின்ற பொழுது ரமதான் பிறை பன்னிரெண்டாக இருந்தது. அதே போல் ஜபூர் வேதம் ஜபூர் வேதம் இதுவும் ஐநூறு வருடங்களுக்கு பின்பதாக நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு அருளப்பட்டது. இதுவும் ரமதானுடைய மாதத்திலே தான் அருளப்பட்டது. இஞ்சில் வேதம் கூட பிறை பதினெட்டில் நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு அருளப்பட்டது இஞ்சில் வேதம். இதுவும் ரமதானுடைய மாதத்திலே தான் அருளப்பட்டது. அதே போல் நமக்கான ஃபுர்கான் வேதம், இந்த வேதமும் கூட ரமதானுடைய மாதத்திலே பிறை இருபத்தி ஏழிலே தான் இறக்கப்பட்டு இருந்த என்ற செய்திகளை நாங்கள் வரலாற்று ரீதியான ஆதாரங்களாக நாங்கள் பார்க்க முடிகிறது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹிரா குகையிலே தனிமையாக தியானம் செய்வார்கள்.
இந்த பழக்கம் வந்து அவர்களுடைய அப்பா, அதாவது அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்க வந்து ஆரம்ப காலத்தில் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், தனிமையில் ஹிரா குகையில் ஏறி தியானம் செஞ்சு கொண்டு இருப்பாங்க. இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூட அவர்களோடு சென்று வருகின்ற பழக்கம் இருந்தது. இந்த பழக்கத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நுபுவத்து பிரகடனப்படுத்துவதற்கு முன்பதாகவே அவர்களும் அவர்களுடைய சிறுபிராயத்திலிருந்து தன்னுடைய அப்பா காட்டின அந்த வழிமுறையில் தனிமையில் போய் அந்த ஹிரா குகையில் தியானிப்பார்கள். இறைவனை நினைத்து கொண்டு அப்படியேமா அமர்ந்து இருப்பாங்க. இப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே தான் ஒரு நாள் தினம் செய்தினா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் என்றார்கள் வருகிறார்கள். அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னார்கள், இக்ரா, ஓதுவீராக என்று சொன்னார்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலை எவ்வாறு இருந்தது? அவர்கள் அல்லாஹோடு நேரடியாக சம்பாஷணை செய்து கொண்டு முனாஜாத்து செய்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பம் அது. அப்படி இருக்கின்ற பொழுது இக்ரா என்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஓதக்கூடிய நிலைமையில இல்லை அப்படின்றார்கள். ஓதக்கூடிய நிலைமையில இல்லை. இப்படி சொன்ன நேரத்தில் திரும்ப திரும்ப மூணு தடவை சொன்னாங்க. ஆனாலும் மூன்று தடவையும் இதே மாதிரியான பதில் தான் வருகிறது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன செய்கிறார்கள்னு சொன்னால், ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் யோசிக்கிறாங்க, நான் அல்லாஹ்வுடைய மலக்குமார்களின் தலைவர், நான் ஓதச் சொல்கிறேன், இவர் ஓதக்கூடிய நிலையில் இல்லை என்று சொல்கிறார், அப்படின்னு அவர் எந்த நிலையில் இருக்கிறார் என்பதனை சிந்தனை செய்கிறார். அப்போ தான் அவர் யோசிக்கிறாரு, என்னை விட வேறொருவருடன் இவர் தொடர்பில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் உடனே தொடர்பில் நேரடியாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் இருக்கின்ற பொழுது நான் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேனேன்னு சொன்னால் நான் அல்லாஹோடு நேரடியாக தொடர்பில் இருந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பம். இதை புரிந்து கொண்டார்கள் சையதுனா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னார்கள். உடனே என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் அப்படியே கட்டி வாரி அணைத்து கொண்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா திரும்பவும் அவங்க ஓதுறாங்க. இப்போ ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கல, இப்படி தான் ஓதணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கல. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். அது எப்படி ஓதினார்கள்னு சொன்னால், அவர்கள் ஏற்கனவே இவைகளையெல்லாம் படித்து கற்றுக் கொடுத்தவன் அல்லாஹ் இல்லையா? ஆசான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது, அல்லாஹ் தான் ஆசான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அப்போ அல்லாஹ் ஏற்கனவே எல்லாம் படித்து கொடுத்து இருக்கிறான் அவர்களுக்கு. அவர்கள் அதை கொண்டு ஓதினார்கள். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் என்கின்ற அந்த ஐந்து குர்ஆனுடைய வசனங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஓத ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அதை கேட்டுக்கொண்டு இருந்த அந்த வரலாறுகளை நாங்கள் பார்க்கிறோம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஓதுவதற்கு முன்னால் சையதுனா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த கட்டி முஆனக்கா செய்தார்கள் இல்லையா? இந்த பழக்கம்தான் இன்று வரையிலுமே நம் மக்களுக்கு மத்தியிலே ஒரு பழக்கமாக இருக்கும். எப்படின்னு சொன்னால், உம்ராவுக்கு நீங்கள் போய் வந்ததாக இருந்தாலும் அல்லது ஹஜ்ஜுக்கு போய் வந்ததாக இருந்தாலும் சலாம் கொடுத்து விட்டு முஆனக்கா செஞ்சு கொள்வார்கள். ஏன் என்று சொன்னால், இந்த முஆனக்காவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னால், ஒருவர் வந்து ஒரு நல்ல அமல்களை செய்துவிட்டு வருகின்ற பொழுது அவருடைய உள்ளத்தில் அது ஸ்பிரிச்சுவல் அனுபவம் இல்லை, ஆன்மீகம், அந்த ஆன்மீக ஜோதி அந்த உள்ளத்தில் இலங்கி கொண்டு இருக்கும். நாங்கள் அப்படி அவரை கட்டி அணைக்கின்ற பொழுது அந்த ரெண்டு உள்ளமும் அங்கே சங்கமிக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். இதனால தான் அந்த அந்த ஆன்மீகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல இருந்த ஆன்மீகத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இதுபோல தான் உம்ராவுக்கோ ஹஜ்ஜுக்கோ போய் வருகின்ற பொழுது அன்று பிறந்த பாலகனை போல அந்த மனிதன் வருகிறான். பாவங்களெல்லாம் இல்லாமலாவி பாவங்களெல்லாம் அழிக்கப்பட்ட நிலையில் அன்று பிறந்த பாலகன் இதை போல வருகின்ற பொழுது அந்த மனிதனிடத்தில் அல்லாஹை பற்றி உண்டான சிந்தனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்டான சிந்தனையும் இந்த மாதிரி ஒரு நல்ல சிந்தனைகளோடு வருகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர்களை கட்டி அணைக்கின்ற பொழுது அந்த ஒரு கனெக்ஷன், அந்த ஒரு தொடர்பு அந்த ஏற்கனவே நாங்கள் கட்டிப்பிடிக்கின்ற அந்த மனிதரிடத்திலும் ஏற்படுது. இதனால் தான் அந்த குர்ஆனுடைய இறங்குகின்ற பொழுது கூட இந்த சரித்திரம் நடைபெற்றது என்று நமக்கு பெரியவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஓடோடி வந்தார்கள். ஜம்மிலூனி ஜம்மிலூனி என்றார்கள். வீட்டுக்கு வந்து ஹதீஜா நாயகத்திடத்திலே சொன்னார்கள், என்னை போத்தி விடுங்கள் போத்தி விடுங்கள் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னிலையில் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அன்று தோன்றுகின்ற பொழுது அவர்களுடைய முழு உருவத்தோடு தோன்றினார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பிரமாண்டமான உருவம், அதாவது அவருடைய சிறகு மட்டும் இந்த உலகத்தையும் உலகத்தினுடைய அளவுக்கு பெரிய சிறகுகளோடு தோன்றினார்கள் அன்று. அப்போ அந்த முழு உருவத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்ததுனால்தான் அவர்கள் என்ன செஞ்சார்கள், அந்த இடத்துல இருந்து ஓடி வந்து சொன்னார்கள், ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போற்றுங்கள் என்னை போற்றுங்கள் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். பின்னால் தான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் ஆறுதல் சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு. அவர்களுடைய வரக்கத்து பின் நௌஃபல் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறுதல் சொல்லி சொன்னார்கள், இது போல முந்தைய நபிமார்களுக்கும் ஏற்பட்டு இருக்கிறது, அதே போன்ற ஒரு அழகிய நிகழ்வைத்தான் அல்லாஹ் உங்களுக்கும் நடத்தி இருக்கிறான். எனவே உங்களிடத்தில் வந்தது அதாவது ஜிப்ரீல் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய மலக்கு இவர்கள் தான் உங்களிடத்தில் வந்தார்கள் என்ற அந்த நற்செய்திகள் எல்லாம் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அங்கே தான் முதல் முதலாவதாக வானலோகத்திலிருந்து குர்ஆன் இந்த உலகத்துக்கு அருளப்பட்டு இந்த குர்ஆனை கொண்டு மக்கள் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி இறைவன் அருளிய ஒரு புனித மாதம் இந்த ரமதானுடைய மாதம்தான்.
ஆகவே அஹ், இன்றைய தினமும் நாங்கள் அஹ், குர்ஆனை பற்றி பேசினோம். என்னோட லைலத்துல் கத்ரை நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த புனிதமான இரவை நெருங்குகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த புனிதத்தை புனிதமாக்க இறக்கப்பட்டால் குர்ஆனுடைய சிறப்பம்சங்கள் குறித்து பேசினோம். ஆகவே தொடர்ச்சியாக நாளைய தினமும் இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் அஹ், இறக்கப்பட்ட இந்த நாளுடைய சிறப்பை பற்றி தொடர்ச்சியாக பேசலாம். அஹ், இன்றைய தினம் எங்களுக்கு கலந்து கொண்டு பல முக்கியமான விடயங்களை தந்தமைக்காக அஹ், மௌலவி சிராஜுத் ரஜாஹி அவர்களுக்கு வந்து ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.